ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, சமீப காலமா சிலர் பைபிளை விமர்சிக்கிறேன், கிறிஸ்தவத்தை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் சில பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம பதில் கொடுத்து கொண்டிருக்கிறது மட்டுமில்லாமல், அவர்கள் அப்படி பேசுவதால் அவர்களுடைய வேதத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறதை நாம ஒவ்வொரு விஷயமா நம்ம ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்டடியை நாங்கள் பண்றதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அதை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இதே போல சாப்டர் 1ல நாம ஒரு தெளிவான வீடியோவை போட்டிருந்தோம். குர்ஆன் மனனத்தில் பாதுகாக்கப்படவில்லை அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு விரிவுரையான வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். அதில் சில கேள்விகளும் வந்தது. அதையும் இந்த வீடியோவில் அது மட்டும் அதோட நிறுத்தாம ஜிப்ரீல் அவர்கள் என்னென்ன இட்டுக்கட்டி இருக்கிறார்கள், இட்டுக்கட்டினார்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நாம, அதாவது குர்ஆனில் இட்டுக்கட்டினார்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நாம இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம போன வீடியோலே இன்வைட் பண்ணுற மாதிரி என்னுடைய சகோதரர் திரு அபிஷேக் அவர்களை நான் அழைச்சிருக்கிறேன். Abhishek brother, praise the Lord.
Praise Lord brother.
Praise Lord. Brother, நான் ஏற்கனவே சொன்னது போல நம்ம போட்ட முந்தின வீடியோவில் சாப்டர் 1ல குர்ஆன் மனனத்தில் பாதுகாக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக வச்சிருந்தோம்.
ம்.
அதற்கு சில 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 இஸ்லாமிய சகோதரர்கள் அதுக்கான சில மறுப்புகளை சொல்லியிருந்தாங்க.
ம்.
அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அல்லாஹ் நாடினால் அதை மறக்க செய்வானே, அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிலர் மாத்திரம் வச்சிருந்தாங்க. சிலர் அதுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணல, சிலர் அதுக்கு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்போ இதுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ம். ம். கண்டிப்பா அந்த விமர்சனத்தை நானும் பார்த்திருந்தேன். அதாவது நம்ம தெளிவா அந்த வீடியோவில சொல்லியிருந்தோம். அல்லாஹ் வந்து முகமது நபிக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். என்ன வாக்குறுதினா, நபியை நாம இதை உமக்கு ஓத கற்றுத் தருகிறோம், ஆகையால் நீர் இதை மறக்க மாட்டீர் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதற்கு இந்த வாக்குறுதிக்கு முரணாக முகமது நபி குரானை மறந்து போனார் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹதீஸ் எவிடன்ஸையும் நம்ம பார்த்தோம்.
ம்ஹும்.
குரான் வசனத்தை மறந்து போனதுக்கு. அப்ப இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு மறுப்பு என்னன்னா, அந்த வசனத்தினுடைய அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் நாடியதை தவிரன்னு இருக்குது, இதை படிக்காம தான் இவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் பேசுனது நான் கவனிச்சேன், நானும் கவனிச்சேன்.
ம்ஹும்.
தயவு செய்து வீடியோவை முதல்ல முழுமையா பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் முழுமையா பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான கருத்தை சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் அந்த வீடியோவிலே இதற்கான விஷயத்தை நாங்க பேசியிருந்தேன். அல்லாஹ் நாடி மறந்திருந்தால் 206ஆம் வசனத்தின் அடிப்படையில் எந்த வசனம் மறக்கப்பட்டதோ அந்த வசனம் நினைவுக்கு வராது. அதற்கு பதிலாக வேறொரு வசனம் தான் அதை போன்றதோ அல்லது அதை விட சிறந்த இன்னொரு வசனமோ தான் நினைவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குரான் 2வது அத்தியாயம் 106ஆம் வசனம் சொல்கிறது.
ம்ஹும்.
ஆனால் இந்த சப்ஜெக்ட்ல நம்ம பார்த்த சப்ஜெக்டில் ஹதீஸில் முகமது நபிக்கு எந்த வசனம் மறந்து போனதோ அந்த வசனம்தான் நினைவுக்கு வந்ததாக அந்த ஹதீஸ்ல நாம் மிக தெளிவாக படிக்கிறோம். அப்போ இதுதான் முகமது நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி தவறாகி விட்டது அல்லது பொய்த்து போய்விட்டது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வாதமா வைத்திருந்தோம்.
ம்ஹ்ம்.
அது சரியான முறையில கவனிக்காதனால வந்த ஒரு பிரச்சனையா தான் நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். அவங்கள்ட்ட சொல்லிக் கொள்கிற விஷயம், தயவு செய்து வீடியோவை முழுமையா பார்க்கும்படிக்கு சொல்லிக் கொள்கிறேன். இதுதான் அதுக்கான பதில்.
அப்போ அல்லாஹ் நாடி இருந்தால், அவர் மறக்க வைத்திருந்தால், அதுக்கு இணையாக அதே போல அல்லது வேறொரு வசனம் கண்டிப்பா இறங்கி இருக்கும். அதுதான் குர்ஆனுடைய அளவுகோல். ஆனா இங்க அது நடக்கல. அவர் ஏற்கனவே என்ன வசனத்தை மறந்தாரோ, அதுதான் ஞாபகத்துக்கு வந்திருக்கு.
கண்டிப்பா.
அப்படிதானே? அப்போ இதுல இதுல எந்த ஒரு விமர்சனமும் அவங்க பண்ணது சரியானது இல்ல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கிறத தெளிவா தெளிவா இருக்கு. Okay brother. இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்டது போல, ஜிப்ரீல் அவர்கள் இந்த குர்ஆன்ல ஏதாவது இட்டுக்கட்டி இருக்கிறாரா? அல்லது அவருடைய வார்த்தைகள் இதுல இருக்கா? அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம இந்த வீடியோல பார்ப்போம்.
ம். கண்டிப்பா. இப்போ நம்ம இந்த வீடியோல முக்கியமா பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரானை கொடுத்தது அல்லாஹ் குரான் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்று இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இந்த குரான் வந்து அல்லாஹ் நேரடியாக கொடுக்காமல் ஜிப்ரீல் மூலமாக கொடுக்கப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். அதுதான் இஸ்லாமியனுடைய பொதுவான ஒரு நம்பிக்கை. அல்லாஹ் நேரடியாக பேசாமல் ஜிப்ரீல் மூலம் கொடுத்ததாக நம்புகிறார்கள்.
ம்ஹ்ம்.
அப்போ குரானுடைய 4வது அதிகாரம் 82ஆம் வசனத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்ப ஜிப்ரீலுடைய நம்பகத்தன்மை குறித்தும் ஜிப்ரீல் ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இப்போ வந்து ஆராய்ந்து பார்ப்போம்.
ம். சரி.
இப்போ முக்கியமா ஒரு விஷயம் கவனிக்கணும். முகமது நபியின் ஒரு சம்பவத்தை நம்ம எடுப்போம். என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகமது நபியின் காலத்தில் சில சகாபாக்கள் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். ஃபிரு மவுனா அப்படிங்கிறதான அந்த இடத்துல வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். இப்போ அதை அந்த அந்த கொல்லப்பட்டவர்கள் சம்பந்தமாட்டு நபி வந்து கொலை செய்தவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப அந்த கொல்ல அந்த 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 சம்பவத்தை ஒட்டி ஒரு குரான் வசனம் ஒன்று வருகிறது. என்ன வசனம் வருகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்தாரிடம் கூறிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வந்து குரான்ல இறங்குறது.
ம்ஹ்ம்.
பிற்காலத்துல இந்த வசனம் நீக்கப்படுகிறதாட்டும் அந்த ஹதீஸ் சொல்லுது. முதல்ல நம்ம அந்த ஹதீஸை படிச்சுட்டு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்ம போவோம். அந்த ஹதீஸ் புகாரி 4095.
ம்.
அந்த ஹதீஸை நீங்க படிங்களேன்.
சரி. சஹீஹ் புகாரி 4095 அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் அறிவித்தார்கள், இறைவன் தன்னுடைய தூதர் அவர்களுக்கு ஃபிர்மவுனாவில் கொல்லப்பட்டவர்களின் விஷயத்தில் குர்ஆன் வசனம் ஒன்றை அருளினான். அதை நாங்கள் ஓதி வந்தோம். பின்னர் இறைவனால் அந்த வசனம் நீக்கப்பட்டு விட்டது. அந்த வசனம் இதுதான்: நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்தினரிடம் தெரிவித்து விடுங்கள். இதுதான் அந்த ஹதீஸ்.
ஓகே. அப்போ அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வசனம் வந்து வெறும் இவ்வளவுதான். என்னது? நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்தாரிடம் கூறிவிடுங்கள்.
ம்ஹ்ம்.
இவ்வளவுதான் அந்த வசனம்.
வசனம். ம்.
இது வந்து இந்த வசனத்தை படிக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விஷயம் பொது அறிவாகவே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நிச்சயமாகவே அல்லாஹ்வினுடைய வார்த்தை அல்ல.
ம்ஹ்ம்.
இது இறந்து போனதான அந்த ஃபிரு மவுனா அந்த இடத்துல கொல்லப்பட்டதான அல்லது இறந்து போன அந்த சகாபாக்களுடைய அல்லது அந்த அந்த இறந்து போன மனிதர்களுடைய வார்த்தைகள் தான் இந்த வசனமாட்டு இங்க சொல்லப்படக்கூடிய விஷயம்.
ம்ஹ்ம்.
இது அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லக்கூடியவராக காணப்பட்டிருந்தால் இந்த வசனம் எப்படி வந்திருக்க வேண்டும் என்றால், நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவனும் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்தாரிடம் கூறிவிடுங்கள் என்று இவ்வாறு கூறுகின்றனர் அப்படின்னு வந்திருந்தால் இது அல்லாஹ்வினுடைய வார்த்தை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதாவது அந்த கொல்லப்பட்டவர்கள் அல்லாஹ்வை பார்த்து சொன்ன விஷயத்தை அல்லாஹ் இங்கே எடுத்து கூறுகிறான் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். கரெக்ட் தானே?
கரெக்ட்.
ஆனால் அப்படி இங்க இல்லை. ஆனா அப்படி இங்க இல்லை. மாறாக இந்த வசனத்தை ரொம்ப கவனமா நிதானமா நம்ம படித்த ஒரு விஷயம் புரிந்து கொள்ள முடியுது.
ம்.
இந்த வசனத்தை இந்த இறந்து போனவர்கள் ஜிப்ரீலை நோக்கி சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவன் எங்களை குறித்து திருப்தி அடைந்தான் என்று எங்கள் சமுதாயத்தாரிடம் கூறிவிடுங்கள்னு டைரக்டா ஜிப்ரீலை பார்த்து சொன்னதாகவும், ஜிப்ரீல் அப்படியே இது குரானுக்குரிய வசனமாட்டு, அதாவது அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக குரானில் சேர்த்திருப்பதாகவும் நம்மால் இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடியுது.
ஓ! அப்போ இது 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 அந்த கொல்லப்பட்டவர்கள் ஜிப்ரீல் அவர்களிடத்தில் சொன்னத ஜிப்ரீல் நேரடியா வந்து இங்க சொல்லிட்டாரு.
இது வாசிக்கும்போது அப்படிதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
அவ்வளவுதான் தவிர இது இறைவனிடத்திலிருந்து வந்ததில்ல.
அதுதான் நம்மால்
இதுதான் இதோட பாயிண்ட். கரெக்ட்டா?
கரெக்ட் கரெக்ட். அதுதான் மிக தெளிவா நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி.
ம்ஹ்ம்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இது அல்லாஹ்வுடைய வசனமா வந்தா இப்படி வந்திருக்க கூடாது. இது டைரக்டா அவங்க பேசினது அப்படியே எடுத்து இங்க சொல்லப்படுகிறது.
ம்.
சரியா? இது இப்போ மனிதனுடைய வார்த்தைகளை தவிர இது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அல்ல. இது முதலாவது செய்தி.
ம்.
அப்படியானால் இந்த மனித வார்த்தைகளை குரானுக்குரிய வசனமாக, அதாவது அல்லாஹ்வுடைய வார்த்தையாக குரானில் கொடுக்க வேண்டும் என்றால் இது ஜிப்ரேல் செய்த மிக பெரிய பிழை அப்படிங்கிற விஷயம்தான் நம்மால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா. இது ஒருவேள ரத்து பண்ணப்பட்டிருந்தாலும், அதுல ஏற்கனவே வருது. ரத்து பண்ணப்பட்டிருக்கு. அப்படியே பட்டிருந்தாலும், அது ஜிப்ரீல் இந்த பிழையை செய்திருக்க கூடாது. இல்லையா?
எஸ், அதான் விஷயம்.
ம்ஹ்ம்.
அதாவது பிற்காலத்தில் இந்த வசனம் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த நீக்கப்பட்ட விஷயத்திலே ஒரு கேள்வி இருக்கிறது. என்ன கேள்வி இருக்கிறதுன்னா, நீக்கப்பட வேண்டுமானால் 2வது அத்தியாயம் 106ஆம் வசனத்தின் அடிப்படையில் எந்த வசனம் நீக்கப்பட்டதோ அதற்கு பதிலாக வேறு வசனம் வரணும், அல்லது அது போன்றதான வசனம் வரணும்.
ம். ஆமா. அது நம்ம போன இதுலயே பார்த்தோம்.
வந்தாதான் வந்தாதான் இந்த வசனம் நீக்கப்பட முடியும்.
ம்.
ஆனால் இதுக்கு பதிலாட்டு வேற எந்த வசனம் வந்ததாட்டும் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படவில்லை.
ம்.
அப்போ இது தவறு ஏற்பட்டதினால் நீக்கப்பட்டதா அல்லது எனிவே அல்லது ஜிப்ரீல் வந்து அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக குரானில் இட்டு கட்டினாரா? இதை நீங்க எப்படி எடுத்தாலுமே இங்க மிகப்பெரிய சிக்கல் காணப்படுகிறது.
ம். ம்.
காரணம், இது ஜிப்ரீலுக்கு ஏற்பட்டதான பிழை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிதானித்து பார்த்தால், அப்போ மற்ற வசனங்கள்ல எத்தனையோ வசனங்கள் இதே மாதிரி பிழை நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்?
உண்மை.
ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் தானே இல்லையா?
உண்மைதானே? ஆமா.
அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இல்ல இவர் தெரிந்து கொண்டே இவர் இட்டு கட்டினார் அப்படின்னா, இன்னும் எத்தனையோ வசனங்கள் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லியே இட்டு கட்டி இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அப்ப இந்த விஷயம் வந்து மிக தெளிவாகவே ஜிப்ரீலுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது.
கரெக்ட். ம்.
அப்ப இந்த குரானை கொடுத்த ஜிப்ரீல் வந்து இந்த இடத்தில் தவறு பண்ணினார் அல்லது இட்டு கட்டினார் அப்படி என்றால், இந்த முழு குரானுடைய நம்பகத்தன்மை மிக தெளிவான கேள்விக்குறியாக காணப்படுகிறது என்கிற விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும்.
கரெக்ட்.
சரியா? இப்ப இது ஒரு விஷயம். சரி, இப்ப இன்னொரு விஷயத்தையும் கூட நம்ம பார்ப்போம். இது நம்ம இப்ப பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரானில் ஜிப்ரீல் செய்த தவறு இப்போ தற்போது நீக்கப்பட்டதாட்டு ஒரு சம்பவம் இருக்குது, நம்ம அதை பார்த்துட்டோம்.
ம்ஹ்ம்.
இப்போ குரான்ல நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜிப்ரீலுடைய வார்த்தையை ஜிப்ரீல் அல்லது மலக்குகளுடைய வார்த்தை குரானுக்குள்ள இருக்குது.
ஓஹோ!
அதாவது குரான் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் அப்படின்னு இஸ்லாமியர்கள் சொல்லும் பொழுது, கிடையாது, மலக்குகள் பேசின வார்த்தைகளும் குரானுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது நம்மளால தெளிவா புரிந்து கொள்ள முடியுது. இதற்கு நம்ம ஆதாரமாக குரானுடைய 37வது அத்தியாயம் 164 முதல் 166 வரைக்கும் வசனங்களை ஒண்ணு படிங்களேன்.
ம்ஹ்ம். ஓகே. குர்ஆன் 37 இல்லையா?
ம், ம்,
164ல இருந்து நான் நீங்க சொன்ன சம்பவம் இருக்கான்னு நாம பார்ப்போம். நான் படிக்கிறேன். மேலும் மலக்குகள் கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத பிராக்கெட்ல போட்டிருக்காங்க.
ம்.
ஓகே.
பிராக்கெட் அது. ஓகே.
ஆமா. அது பிராக்கெட். குறிப்பிட்ட ஓர் இடம்.
அந்த பிராக்கெட் விட்டு படிப்பீங்களா?
ஓகே. பிராக்கெட்ட விட்டுட்டு நான் படிக்கிறேன். ஏன்னா பிராக்கெட்ல வந்துட்டு இவர்களாக எழுதுனது அது. இப்படிதான் வந்திருக்கணுங்கிற ஒரு யூகத்துல அவங்க எழுதுனது.
ம், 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 ம்,
ஸோ பிராக்கெட்ட விட்டுட்டு படிக்கிறேன். 37 164ல இருந்து.
ம்.
குறிப்பிட்ட ஓர் இடம் இல்லாதவராக திடமாக எங்களில் எவரும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் ஏவலை அணிவகுத்தவர்களாகவே நிற்கின்றோம். மேலும் நிச்சயமாக நாங்கள் தஸ்பீஹு செய்கிறவர்களாக இருக்கிறோம். அதோட இது முடியுது. அதுக்கப்புறம் 167ல நபியே மக்காவாசிகள் முன்னர் கூறிக்கொண்டிருந்தார்கள் அப்படின்ட்டு வருது.
இப்போ இதுல இருந்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி, நீங்க ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டோட சேர்த்து படிச்சீங்க, மலக்குகள் கூறினார்கள் அப்படிங்கிறது.
ம்ஹ்ம்.
ஆனா இது வந்து அரபுல இல்ல. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான ஆர்குமெண்ட்.
ஓ!
இது அரபுல இல்ல அப்படிங்கிற பொழுது நீங்க பிராக்கெட்டை விட்டு நான் படிக்க சொல்லும்போது நீங்க அது ஒண்ணு என்ன திரும்ப படிச்சீங்க. எப்படி அது அந்த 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 நடை பார்க்கும்போதே மிக தெளிவாக நமக்கு புரிகிறது, இது இறைவன் பேசியது அல்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த மலக்குகள் பிரசன்ஸ்ல இப்ப நிகழ்காலத்திலே அவங்க பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
நாங்கள் இவ்வாறு இருக்கிறோம், நாங்கள் இவ்வாறு நடக்கிறோம், நாங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குகள் முகமது நபியை பார்த்து பேசுகிறதாக இந்த விஷயம் தெளிவா அப்படிதான் வருது அந்த வசனம் இல்லையா?
ம்ஹ்ம். ஆஹா. சரி, கரெக்ட். இது பார்க்கும்போதே நமக்கு தெரியுது அது.
ஒருவேளை இது அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக இருந்து ஒருவேளை இது அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக இருந்திருந்தால் இவ்வாறு கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா நிச்சயமாக இது அல்லாஹ்வினுடைய வார்த்தை அப்படின்னு நம்ம ஈஸியா புரிந்து கொள்ளலாம்.
ஆமா. சில சில இடத்துல பார்வோனுடைய வார்த்தைகள் வந்திருக்கும். வேறு வேறு சிலர் வார்த்தைகள் பேசுற வார்த்தைகள் வந்திருக்கும். அதுல எல்லாமே இவ்வாறு கூறுகிறார்கள்.
அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், பார்வோன் இவ்வாறு கூறினார், அப்படி வரும்.
சரியா சொன்னீங்க. அதேதான். இவ்வாறு கூறினார், இவ்வாறு கூறினார்கள், இப்படி நடந்தது. இந்த மாதிரிப்பட்ட இது வந்திருக்கும். ஆனா இங்க எதுவுமே வரல.
அல்லது நபியை நீர் இவ்வாறு கூறுவீராக, குல் அப்படின்னு வரும்.
அப்படின்னு வரும். ஆனா இங்க அது எதுவுமே வரல. நம்ம ஏற்கனவே இதுக்கான ஒரு பெரிய ஆதாரம் மர்வூனா சப்ஜெக்ட்ல பார்த்தோம்.
இல்ல.
அதுக்கு இணையாக இங்க இன்னொரு 2வது சாட்சியாக நமக்கு இங்க ஒரு இன்னொரு தெளிவான விஷயம் நமக்கு இங்க கிடைக்குது.
எஸ். ஓகே. அப்போ இந்த வீடியோவில வந்து நம்ம மிக தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மலக்குகள் முகமது நபியை பார்த்து பேசின விஷயமும் குரானுக்குள் இறைவசனமாக காணப்படுகிறது. ஒருவேளை இது தப்பு நடந்த தப்பாக தவறாக இது குரானுக்குள்ள வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி நம்ம ஒரு ஆர்குமெண்ட் எடுத்தா இது திருத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா, இது ஜிப்ரீல்கிட்ட இருக்கிறது. இந்த ஜிப்ரீல் வந்து ஒவ்வொரு வருடமும் குரானை வந்து முகமது நபிக்கு ஓத கற்றுக் கொடுத்து மனப்பாடம் செய்ய கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மட்டுமல்ல, முகமது இறக்கக்கூடிய அந்த வருடத்தில் 2 முறை வந்து ஜிப்ரீல் வந்து ஓத கற்றுக் கொடுத்ததாட்டு நம்ம இந்த செய்தியில ஹதீஸ்ல பார்க்க முடியும். புகாரி ஹதீஸ் இது 4997 4998வது ஹதீஸை படிங்களேன்.
ஓகே. சஹீஹ் புகாரி 4998 அந்த ஹதீஸ படிக்கிறேன் இப்போ.
ம்.
அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார், ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை வானவர் ஜிப்ரீல் அதுவரை அருளப்பட்ட குர்ஆன் வசனங்களை நபிசல் அவர்களுக்கு மொத்தமாக ஓதி காட்டுவது வழக்கம். நபிசல் அவர்கள் இறந்த ஆண்டில் 2 முறை அவர்களுக்கு ஓதி காட்டினார்கள். நபிசல் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தின் இறுதி 10 நாட்கள் இக்திகாப் மேற்கொள்வது வழக்கம்.
ம்.
அவர்கள் இறந்த ஆண்டு ரமலானில் 20 நாட்கள் இக்திகாப் மேற்கொண்டார்கள்.
ஓகே. ஓகே. அப்போ இந்த ஹதீஸ்ல மிக தெளிவா நம்மளால என்ன புரிந்து கொள்ள முடியும்னா, ஜிப்ரீல் வந்து முகமது நபிக்கு ஓத கற்றுக் கொடுக்கிறாரா?
ம்ஹ்ம்.
சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அவர் இறந்த ஆண்டுல வந்து 2 முறை ஓத கற்றுக் கொடுத்தாட்டு இந்த ஹதீஸ்ல தெளிவா காணப்படுகிறது. இப்ப நம்ம முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வாசிக்கக்கூடிய நமக்கு குர்ஆன் மிக தெளிவான வசனங்கள் என்கிற அடிப்படையில் மிக தெளிவாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. மலக்குகள் முகமது நபியை பார்த்து பேசியதான வார்த்தைகள் அப்படிங்கிற போது ஜிப்ரீலுக்கு இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
ம்ஹ்ம்.
தெரிஞ்சு இல்ல இது மனித, இது நம்ம பேசினதாச்சே, நம்ம கூட உள்ள மலக்குகள் பேசினதாச்சே, நபியிடம் பேசினதாச்சே. ஏன்னா இது யாரு யார்கிட்ட பேசினதுன்னு இங்க சொல்லப்படல. அப்ப இது இது பிரசன்ட் டென்ஸ்ல நடக்கிறதாட்டு பார்க்கும் பொழுது, இந்த நிகழ்காலத்தில் பேசுகிறதாட்டு பார்க்கும் பொழுது, இது கண்டிப்பா நபிகிட்ட பேசுனதாட்டா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல நம்மள புரிந்து கொள்ள முடியும்.
சொல்லப்படல. இருக்கு.
வேற ஆப்ஷன் இல்ல.
இத சரி பண்ணி ஒருவேளை அவர் தவறு செய்திருக்க கூடாது முதல்ல. ஏன்னா இறைவனிடத்திலிருந்து வர்றது தான் வந்திருக்கணும். ஆனாலும் ஒருவேளை இது தவறு செய்திருந்தா கூட, இதை திருப்பி திருப்பி இவர் ஓத கற்றுக் கொடுக்கும்போது, இத சரி பண்ணி குடுத்திருக்கணும்.
கொடுத்திருக்கணும். இப்ப நம்ம தான் இந்த தவற தெளிவா நம்ம கண்டுபிடிக்க முடியுது, நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
ம்.
இது கூட ஜிப்ரீலுக்கு புரிந்து கொள்ள முடியலைன்னா கண்டிப்பா ஏற்கனவே நம்ம பார்த்த போல கண்டிப்பா இட்டு கட்டினாரா அல்லது தவறு இழைத்தாரா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நீங்க எந்த ஆப்ஷன்ல நம்ம எடுத்தாலும் ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் கரெக்டா இருக்க முடியும்.
ம்.
இட்டு கட்டினார் என்றாலும் அப்போ மற்றுள்ள வசனங்களுடைய நம்பகத்தன்மை மிக தெளிவான கேள்விக்குறி.
கேள்விக்குறி.
இல்ல இது ஜிப்ரீலுக்கு ஏற்பட்ட தவறு அப்படின்னு சொன்னாலும் அகில உலகத்துக்கு நேர்வழி காட்டக்கூடிய புத்தகத்தை கொண்டு வந்தவருக்கே தவறு ஏற்பட்டதென்றால் இதுல இன்னும் இந்த வசனங்கள் எத்தனையோ தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
இதை எப்படி ஒரு இறைவேதமாட்டு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்விதான் இந்த வீடியோவின் மூலம் நம்மளால கேட்க முடிகிறது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஓகே. நன்றி, நன்றி அபிஷேக் பிரதர். ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு விரிவான ஒரு செய்திய, ஒரு கருத்த நீங்க முன் வச்சிருக்கீங்க. அன்பானவர்களே, இந்த வீடியோலையும் ஜிப்ரீல் அவர்கள் இட்டு கட்டி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிக தெளிவாக ஆராய்ந்து ஒரு கேள்வியையும் நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு இதை ஆராய்ந்து இதில் முடிவை நீங்கள் எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் முன்னாடி கேள்வி வச்சிருக்கிறோம். இனிமே ஆராய வேண்டியதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஏற்றுக்கொள்வதும் உங்களுடைய விருப்பம். இதை குறித்து ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எங்கள் கிட்ட கேட்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு அடுத்த வீடியோவில் மிக விரைவில் இது போல் ஒரு டீப் ஸ்டடியோட நாம் சந்திப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.